அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பதிவு எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுடைய கடன் தொல்லை நீங்க வேண்டுமா? எதிரி பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டுமா? நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். வைகாசி மாதம் வளர்ப்பிறை சதுர்தசி திதியும் சுவாதி நட்சத்திரமும் பிரதோஷ காலமும் சேரக்கூடிய நேரத்தில்தான் நரசிம்ம ஜெயந்தி கொண்டாடப்படும். இதன் அடிப்படையில் இந்த வருடம் நரசிம்ம ஜெயந்தி இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆம் இன்று மாலை நேரத்தில்தான் சதுர்தசி திதி, சுவாதி நட்சத்திரம், பிரதோஷ காலம் எந்த மூன்றுமே சேர்ந்து வருகின்றது. இதனால் செவ்வாய்க்கிழமை மாலை நரசிம்ம வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பு. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் நரசிம்ம கோவிலுக்கு சென்று கோவிலில் இரண்டு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது உங்களுக்கான நல்ல பலன்களை கொடுக்கும். முக்கியமாக மேச ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி மற்றும் கும்ப ராசி அன்பர்கள் பன்னீர் வாங்கி கொடுக்கலாம். நரசிம்மரை நினைத்து சிறிது நேரம் உங்களுடைய கடன் தொல்லை நீங்க வேண்டும், எதிரி பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வேண்டியது நடக்கும். கோவில் செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்து பூஜை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் இந்த பூஜையை செய்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும். செவ்வாய் மாலை பூஜை அறையில் இருக்கும் பெருமாள் படத்திற்கு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். துளசி இலைகளால் அலங்காரம் செய்வது சிறப்பு. பெரும்பாலும் லக்ஷ்மி நரசிம்மரை வீட்டில் வைத்து வழிபடலாம், தவறு கிடையாது. நரசிம்மரது ஏதாவது மந்திரம் தெரியும் என்றால் அதை உச்சரிக்கலாம். மந்திரம் தெரியாது என்பவர்கள் ஓம் நரசிங்க பெருமானே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை சொல்லி இறுதியாக கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த வழிபாடு உங்களுடைய கஷ்டங்களை உடனே போக்கக்கூடிய வழிபாடு என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் நரசிம்மரிடம் நாளை என்ற வார்த்தை இல்லை. கூப்பிட்ட குரலுக்கு வந்து அருள் பாவித்து செல்வார் என்பது நம்முடைய நம்பிக்கையாக இருந்து வருகின்றது. ஆகவே மக்களே, இன்றைய செவ்வாய்க்கிழமை மாலை நரசிம்மரை வழிபட்டு சகல சௌபாக்கியத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.